ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் போட்ட கோலம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இங்கே பாருங்கள், கேக்லாம் வெட்ட போகிறோம். கோலம்லாம் போட்டிருந்தோம். பாருங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
என்ன பிள்ளை தானே.
Hi friends.
Hi friends, இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா சமைச்சிட்ருக்காங்க. மீன் குழம்பு சமைச்சிட்ருக்காங்க. பாருங்கள், எங்கள் அம்மா சமைச்சு முடிச்சிட்டாங்க. சுட சுட சாதம், சூப்பராக மீன் குழம்பு, ரசம், மீன் பொரிச்சது. அவ்வளோதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. பாருங்கள், நேற்று வச்ச பச்சை புளி ரசம் சூப்பராக இருக்கும். இதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.